ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Back to back marriage episodes வர இருக்கு. பாத்தீங்கன்னா இது அன்எக்ஸ்பெக்டட் தான், இவ்வளோ சீக்கிரம் மேரேஜ் ஓவர் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி. என்ன சீரியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீ தமிழ்ல கரண்டா seven thirty to eight thirty போயிட்டு இருக்க கெட்டி மேளம் சீரியல். இந்த சீரியல்ல இப்பதான் வெற்றி வந்து துளசிக்கே தெரியாம அவங்க கழுத்துல தாலியை கட்டினாங்க. சோ துளசிக்கு வந்து யாரு தாலியை கட்டினாங்கன்னு தெரியாமயே வெற்றி கிட்ட போயிட்டு சீக்கிரமா நீங்க தான் வந்து யார் என் கழுத்துல இந்த மாதிரி தாலி கட்டினாங்கன்றதை கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரெக்வஸ்ட் வந்து வெற்றி கிட்ட வைக்கிறாங்க. இப்ப வெற்றி ரொம்பவே ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்காங்க. சோ இப்படி இருக்க தருணத்துல மற்றும் ஒரு திருமணம் வந்து கெட்டி மேளம்ல நடக்க இருக்கு. எஸ், டைட்டிலுக்கு ஏத்த மாதிரி அப்பப்போ ஒரு கெட்டி மேள சத்தம் நம்ம கெட்டி மேளம் சீரியல்ல கேட்டுக்கிட்டே இருக்கு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா முருகன் இருக்கார் இல்லையா, அவங்க வீட்டுல இருக்க செல்ல பிள்ளை லாஸ்டா வந்து எப்படி சொல்றது அடாப்டட் சன்னா இருந்தாலும் அவ்வளவு அன்போடும் பாசத்தோடும் அவர் வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட இருக்காங்க. ஈவன் நம்ம மகேஷோடைய பிரதரும் அவர் தான் அப்படின்னு கேள்விப்பட்ட சூன் அதுக்கான பிளாஷ்பேக்கும் நம்ம வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த ட்ராக்லாம் ஒரு சைடு இருக்க, இப்போ முருகன் வந்து அந்த கோவில்ல இருக்க அந்த கேர்ளை வந்து லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே லவ் பண்றாங்க தான். பட் இருந்தாலும் இப்போ ரீசெண்டா வந்து ஒரு ரீல்ஸ் ஷேர் ஆச்சு. அதுல அவங்க கழுத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இப்போ கட்டின தாலி வந்துட்டு இருக்கு. சடனா அவங்க கழுத்துல தாலி கயிறு இருக்கு. அப்புறம் நம்ம துளசி டாட்டர் இருக்காங்க இல்லையா, ரியா கூட வந்து அவங்க விளையாடிட்டு இருக்காங்க. ஐ மீன் ஒன்னா சேர்ந்து இருக்க மாதிரி ரீல்ஸ் வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. ஸோ அப்கமிங்ல அவங்களோட கழுத்துலயும் தாலி இருக்குன்னு சொல்லும் போது முருகனுக்கும் அவங்களுக்கும் சூன் வந்து மேரேஜ் ஆகிடுச்சு போல. இவ்வளவு சீக்கிரம் எப்படி அவங்களுக்கு மேரேஜ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கன்ஃபியூஷன் தான். இல்ல சும்மா தாலியை கட்டி ரீல்ஸ் பண்ணிருக்காங்களா அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. வெயிட் பண்ணி பார்ப்போம் முருகனுடைய மேரேஜ் ட்ராக் எப்படி சடனா வரப்போகுது அப்படின்னு சொல்லி. அப்கமிங்ல நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட மூவ் ஆக இருக்கு கெட்டி மேளம் சீரியல். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.